எரேமியாவின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் மூன்றாவது வசனம். Jeremiah chapter eleven verse three. ஸ்தோத்திரம், பிரைஸ் காட். ஒரு வாசிக்கும்படி கேட்கிறேன். என் சத்தத்தை கேட்டு
நான் உங்களுக்கு கற்பிக்கிறபடியே
நான் உங்களுக்கு கற்பிக்கிறதற்கு
கற்பிக்கிறபடியே எல்லா காரியங்களையும் செய்யுங்கள்.
கற்பிக்கிறபடியே எல்லா காரியங்களையும் செய்யுங்கள்.
அப்பொழுது நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள்,
அப்பொழுது நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள்,
நான் உங்கள் தேவனாய் இருப்பேன்.
நான் உங்கள் தேவனாய் இருப்பேன். இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நான் உங்கள் தேவனாய் இருப்பேன், நான் உங்கள் தேவனாய் இருப்பேன். சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிற வார்த்தை, நான் உங்கள் தேவனாய் இருப்பேன். இந்த வார்த்தையை நீங்க நல்லா கவனிக்கணும். அப்போ என் தேவன் அவர்தானே, என் தேவன் அவர்தானே. ஆனா தேவன் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் தேவனாய் இருப்பேன், நீ என் ஜனமாய் இருப்பீர்கள், நான் உன் தேவனாய் இருப்பேன். அப்போ நம்ம சொல்றோம் ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே. ஆனா கர்த்தர் நான் நமக்கு ஒரு உத்தரவாதத்தை சொல்லுகிறார், நான் உனக்கு தேவனாய் இருப்பேன். எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? புரிஞ்சவங்க கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு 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 காரியத்தை அழுத்தம் திருத்தமாய் சொல்லுகிறார், நான் உன் தேவனாய் இருப்பேன். சரி, அப்போ ஆண்டவர் என் தேவனாய் இருக்கணும்னா நான் என்ன அப்படின்னா, இதுல சொல்லப்பட்டிருக்கிறது, அங்க சொல்ல, என் சத்தத்தை கேட்டு நான் உங்களுக்கு கற்பித்தபடியெல்லாம் கற்பித்தபடியே எல்லாம் காரியங்களையும் செய்யுங்கள். என்ன சொல்றாரு? நீ கேட்கிற, நீ கேளு, ஆனா அந்த கேட்கிற நான் உனக்கு போதிக்கிற, நான் உனக்கு கற்றுக் கொடுக்கிற எல்லா காரியத்தையும் நீ என்ன பண்ணணும்? செஞ்சாதான் நீ ஏன் ஜனமா இருப்ப, நான் ஓன் தேவனா இருப்பேன். கைகளை வைத்தல் இல்லையா சொல்லுவோமாக. அப்போ எங்க இந்த காரியத்தை ஆண்டவர் உறுதிப்படுத்துறாரு? அப்ப என் தேவன் எப்போ என் தேவனா இருப்பாரு?
எப்போ என் ஜெபத்தை கேட்பாரு? எப்போ என் காரியத்தை வாய்க்க பண்ணுவாரு? எப்போ எனக்கு எல்லாம் ஆண்டவர் செய்வார் என்று சொன்னா நீங்க புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் தெளிவா சொல்றார், என் சத்தத்தை கேட்டு நான் உங்களுக்கு கற்பித்தபடியெல்லாம் ஆமென் எல்லா காரியத்தையும் செய்யுங்கள். செய்கிறவனை தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் தேவனாய் இருப்பேன், நான் உன் ஆண்டவராய் இருப்பேன். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். மத்தேயு ஏழு இருபத்தி நாலு வாசிங்க. ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். சரியா? ரைட், கொஞ்சம் கவனிங்க. இப்போ இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்களேன். நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு
இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ
இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ.
அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு.
அப்போ அப்போ இதுல ரெண்டு வார்த்தை. இப்ப நே நேற்று இந்த வார்த்தையை நான் இந்த ஈவினிங் வந்து காத்திருப்பு ஜெபத்துல இந்த வார்த்தையை ஆண்டவர் பிரசங்கித்த வைத்தார். அப்ப ரெண்டுத்துக்கும் காமனா இருக்கிற இருபத்தி நாலாவது வசனமும் இருபத்தி ஆறாவது வசனமும் ரெண்டுத்துக்கும் காமனா இருக்கிற காரியம் என்னன்னா, வசனத்தை கேட்கிறாங்க. வசனத்தை என்ன பண்றாங்க? கேட்கிறாங்க. ரைட். அப்போ ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, கேட்கிறாங்க கேட்கிறாங்க, ஆனா கேட்டதை செய்யறாங்களா? கேட்டதை செய்யறாங்களா? அங்கதான் குறை இருக்குது, அங்கதான் குறை இருக்குது. அங்கதான் நீ ஆசீர்வாதத்திற்கு நீ தடையா போற. உனக்கு ஒரு உத்தரவாதம் கிடைக்காம போகிறதுக்கு காரணம் என்ன? கேட்கிற, ஆனா செய்ய மாட்டேன். ஆண்டவர் சொல்றாரு, என் சத்தத்தை கேட்டு நான் உங்களுக்கு கற்பித்தபடியெல்லாம். கற்பித்தார். என்ன சொல்றார்? இதை செய், இதை செய்யாத, இங்க நட, இங்க நடக்காத, இதை யோசி, இதை யோசிக்காத, என்ன இதை சாப்பிடு, இதை சாப்பிடாத சொன்னாரா இல்லையா? ஆனா எதை சாப்பிடக்கூடாதோ எதை குடிக்க கூடாதோ அதை குடிக்கிறான். இன்னைக்கு எங்க போக கூடாதுன்னு சொல்றாங்களோ அங்கதான் போறான். அப்ப எப்படி ஆண்டவர் உன் தேவனா இருப்பாரு?
இல்ல, நீ ஒரு கேள்வி கேட்க இருதுல மனசுல இருக்குது. அப்ப எப்படி உன் கஷ்டம் மாறும்? எப்படி உன் தேவை சந்திக்கப்படும்? இந்த வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர் எப்படி உனக்கு ஆண்டவரா இருப்பாரு? இந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் எப்படி உனக்கு எல்லா காரியம் செய்வாரு? எப்படியா செய்வாரு? ஆண்டவர் வசனத்தின்படி நான் சொல்லி தரேன். நான் சொல்றது புரியுதா? எத்தனை பேர் புரிஞ்சவங்க கையை உயர்த்தால் இல்லையா சொல்லுங்களேன். கேட்கிறோம், நீ நீ செய்யற அந்த தவறு போகக்கூடாத இடத்துல போறல, செய்யக்கூடாத இடத்துல செய்யறல. ஆண்டவர் போதித்தார், கட்டளையிட்டார், சொல்லி கொடுத்தார், இதை செய் இதை செய்யாத என்று ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற காரியத்தை நீ செய்யலைன்னா கற்றுக் கொடுக்கிறார். God is teaching to you. Teach பண்ற, இதை செய்யாத இதை பண்ணு. ஆனா நீ தோத்து தோத்து ஃபெயிலா போயிட்டு இருக்கிறியே, அதனால பாதிப்பு என்னது? உன் குடும்பத்துல பாதிப்பு. வாலிபனே, உன் குடும்பத்தை உன் நிமித்தமாக, ஓ ஸ்தோத்திரம், கணவனாரே மனைவியே, உன் நிமித்தமாக உன் குடும்பத்துல பிரச்சனை வருது, இன்டைரக்டா நடக்குதே. நீ தாத்தாவா இருக்கலாம், நீ பாட்டியா இருக்கலாம், உனக்கு நிறைய பேர பிள்ளைங்க இருக்கலாம், ஆனா உன் நிமித்தமாக ஓ ஸ்தோத்திரம் உன் குடும்பம் பாதிக்கப்படுதே. ஆண்டவர் உனக்கு தேவனா இல்லையே, ஆண்டவர் உனக்கு தேவனா இல்லையே. எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? ஆமென், அல்லேலூயா. அங்க சொல்றாரு, என் சத்தத்தை கேட்கிற, நீ கேட்காம போல, நீ கேட்கிற, ஆனா நான் உங்களுக்கு கற்பிக்கிறபடியெல்லாம், ஆமென், எல்லா காரியத்தையும் நீ செய்றியா பிள்ளையே? நீ செய்றியா? ஓகே, இதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கலாம். இது ஆண்டவர் கர்த்தர் எரேமியாவுக்கு சொன்ன வார்த்தை, இதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லித்தர. சரியா? நீ இப்படிலாம் இருக்கக்கூடாதுப்பா நீ. சரி, ஓகே. இந்த உபாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்களேன். உபாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்க.
இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக
இதோ இன்று நான் உனக்கு முன்பாக,
ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன்.
பாத்தீங்களா நம்முடைய ஆண்டவர் பாருங்க, இங்கு நான் உனக்கு முன்பதாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். ஆண்டவர் சொல்றார், கொஞ்சம் கவனிச்சிங்களா? வார்த்தை உள்ள போச்சுல, கொஞ்சம் யோசிச்சிங்களா? உங்களுக்கு முன்பதாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். சரியா? நீங்க இப்போ ஆசீர்வாதம் இருக்குது, சாபம் இருக்குது, எதை எடுப்பீங்க?
ஆ ஆ, சரி, எப்படி எடுப்பீங்கன்னு சொல்லி தான் அடுத்த வசனம் இருக்குது பாருங்க. எப்படி எடுப்பீங்க? அடுத்த வசனம் வாசிங்க. இன்று நான் உங்களுக்கு கற்பிக்கிற
நான் உங்களுக்கு கற்பிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தீர்களானால்
கீழ்ப்படிந்தீர்களானால் ஆசீர்வாதமோ,
ஆசீர்வாதமும், உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல் இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வழியை விட்டு விலகி நீங்கள் அறியாத வேறு தேவர்களை பின்பற்றுவீர்களானால் சாபமும் வரும்.
கீழ்ப்படியாம விலகி ஆ, என்னது வரும்? சாபமும் வரும். அப்போ எடுக்கிறது இல்ல. ஆமென். ஆசீர்வாதத்தை எடுக்கிறது இல்ல. ஆசீர்வாதத்தை நம்ம எடுக்கணும்னா, ஆமென், சாபம் நமக்கு போகணும்னா, ஆசீர்வாதத்தை கையில் எடுக்கணும்னா அதுக்கு வேண்டியதை செய்யணும். கையை உயர்த்தல் இல்லையா சொல்லுங்க பார்க்க. You have to do the work for blessing. You have to do the work for curse. நீ என்ன செய்றியோ அதுதான் உனக்கு பலன். எடுக்கிறது இல்ல, அது ஒரு பொருள் இல்ல. அதை நீ செஞ்சாதான் அந்த பொருள், அந்த ஆசீர்வாதம் உனக்கு வந்து கிடைக்கும். எத்தனை S S Jesus S S அப்படின்னு சொல்றோம் கையை போய். அப்ப எடுக்கலைன்னா, அதை செய்யலைன்னா உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது. நீ தவற செஞ்சு ஆண்டவருக்கு பிடிக்காததை செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க இருக்க, ஆண்டவர் சொல்லி கொடுத்தபடி நீ நடக்காம இருக்க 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 உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது, சாபம் வந்து சேரும். நான் சொல்றது புரியுதா இல்லையா? எத்தனை பேருக்கு புரியுது? புரிஞ்சவங்க கையை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமா, எனக்கு புரியுது பாஸ்டர், எனக்கு புரியுது. ஏன் உன் குடும்பம் வளரல? ஏன் உன் பிள்ளைங்க ஆசீர்வாதம் கரலை செடி மாதிரி இருக்குது? ஏன் ஏன் வளரல? நீ இன்னும் ஆமேன் புகை பிடிக்கிற, இன்னும் நீ குடிக்கிற, இன்னும் நீ கெட்ட வார்த்தை பேசுற, இன்னும் அசுத்தமான வாழ்க்கை இருக்கிற. அப்படி ஆண்டவர் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாரு. செய்யாத. ஏசப்பா வருக சமீபம். எத்தனை பேர் ஆமென்? ஏசப்பா சீக்கிரம் வர போறார். புரளி பேசாத. என்ன ரொம்ப கவனமா இருக்கணும். அப்போ இந்த காரியத்தெல்லாம் நீ ரொம்ப எச்சரிப்பா இருப்பதற்காக ஆண்டவர் சொல்ற, எடுக்கிறது இல்ல, நீ செய்யற விதம்தான். அப்போ எல்லாம் எல்லாம் உங்க வேதாகமத்தை தூக்குங்க பார்க்கலாம். உங்க வேதாகமத்தை தூக்குங்க. இதன்படி செய்தாதான் சொல்லுங்க, இதற்கு கீழ்ப்படிஞ்சாதான், ஏசப்பா வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாதான். இல்ல சொல்லுங்க ப்ளீஸ், கொஞ்சம் அது தீர்மானமா சொல்லுங்களேன், தீர்மானமா சொல்லுங்களேன். இதுக்கு கீழ்ப்படிஞ்சாதான், இதை சொல்ல வார்த்தைகள்லாம் கேட்டு ஆ, ஆண்டு கற்றுக் கொடுத்த காரியத்தெல்லாம் நடந்தாதான் எனக்கு ஆசீர்வாதம், எனக்கு சாபம் இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஒரு ஒரு உணர்வு வரணும். இப்பவே கர்த்தர் உங்களோடு கூட பேசுறார். சீ, இதை நான் செய்யக்கூடாது, சீ, இதை நான் தொடக்கூடாது. எப்படி ஆண்டவர் பேசுறாருன்னா அதுக்கு நீங்க ஒத்து ஒப்பு கொடுத்துருங்க, ஒப்பு கொடுத்துருங்க. சீ, காரியம் செய்யக்கூடாது, இது இதனால தான் எனக்கு வந்து வளர்ச்சியை தடைப்படுது, ஆசீர்வாதம் தடைப்படுது, நன்மை தடைப்படுது, கிருபை தடைப்படுது, இரக்கம் தடைப்படுது. எனக்கு ஆண்டவரே நமக்கு பிரியமான காரியம் செய்யணும்ப்பா. சரி சொல்லுங்க பார்க்கலாம், எல்லாம் சொல்லுங்க. அதனால தான் கண்ணீர் பிள்ளையே, இதனால தான் வேதனை பிள்ளையே. உன்னை ஆண்டவர் நல்லா தான் வைக்கணும்னு விரும்புகிறார், உன்னை நல்லா தான் வைக்கணும்னு விரும்புகிறார். பாருங்க, ஏதேன் தோட்டத்தை ஆண்டவர் எவ்வளோ அழகா செஞ்சாரு. நான் நான் சொல்றது புரியுதா? ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி, விருட்சங்களை உண்டாக்கி, மச்சங்களை உண்டாக்கி, பறவைகளை உண்டாக்கி, எல்லா காற்று எல்லாம் எல்லாம் பக்காவா எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு தான் யாரை உண்டாக்குனாரு? மண்ணினால மனுஷன், விலா எலும்புனால மனைவி, மனுஷிய உண்டாக்குனாரா? அவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் அழகா கொடுத்து எங்க அனுப்பி விட்டாரு? அப்போ அப்போ மனுஷனும் மனுஷியும் கனம் பண்றாரா இல்லையா? கனம் பண்றாரா இல்லையா? இப்போ கொஞ்சம் பாருங்களேன், இப்போ ஆண்டவர் எவ்வளவு கனம் பண்றாரு பாருங்களேன். இப்போ அந்த உபாகமம் பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி ஆறாம் வசனத்துல திரும்ப வாசிக்கும் போது சொல்லுங்க, வாசிக்கும் போது சொல்லுங்க, என்னது
இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன்.
முன்பாக என்னது, எதை வைக்கிறாரு? சாபத்தையும் வைக்கிறாரு. எவ்வளவு ஜென்யூன், எவ்வளவு ஜென்டிலான காட் பார்த்தீங்களா? நம்மளை எவ்வளவு நேசிக்கிறார்ல, நம்மளை எவ்வளவு கனம் பண்றாருல. சரி, இப்போ கொஞ்சம் மனசு இதை வச்சு மனசுல வச்சு வச்சுங்களேன். இப்போ நீங்க வந்து ஒரு விஷயத்தை ஒருத்தங்கிட்ட சொல்லும்போது தண்ணி எடுத்து தண்ணி குடிக்கணும். அதான் அவங்க நீ அவங்க கேட்குறாங்க, தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டுமா? ஆ குடிச்சிங்க. அவங்ககிட்ட சொல்லணும், வேறு நேராக போ, ரைட்டில் போ, அங்கே இந்த சைடு இந்த சைடு போல் இருக்கும், அதை தட்டாமல் போ. போனியா? ஆ போனேன். நேராக போயிட்டு அங்கே பாத்திரம் இருக்கும், பக்கத்தில் கிளாஸ் இருக்குது, அதை எடுத்து மெதுவாக எடுத்து அதை எடுத்து மொண்டு வாயில் வச்சு அதை குடி அப்படின்னு சொன்னால் எத்தனை பேருக்கு ஆ சரி சரி சரின்னு சொல்லுவீங்க? அங்கே இருக்கு பாத்திரம், போய் தண்ணியை குடின்னு சொல்லுவீங்களா? இல்லை இப்படி சொல்கிறவங்கள பார்த்தா உங்களுக்கு பிடிக்குமா? என்ன பதில் என்ன சொல்லுவீங்க? நான் அவ்வளோ குழந்தையா நான் இன்ச் பை இன்ச் பையா சொல்கிறேன் நீ.
அப்படின்னு கோவம் வருமா வராது? நீங்க பிஏ முடிச்சிட்டீங்க, you are graduated. உங்க கையை பிடிச்சி ஏ எழுது பி எழுதுன்னு சொன்னா என்ன வரும்? எ- எப்படி வரும்? கையை விடுங்க, கையை விடுங்க, எனக்கு தெரியாததெல்லாம் நீங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? ஆனா ஆண்டவர் பாருங்க, நம்மளை எவ்வளவு நேசிக்கிறார் பாருங்க.